திருச்சிற்றம்பலம். சிவா. திருக்கோத்தும்பி. சிவனோடு ஐக்கியமாகுதல், இறைவனை இடையறாது நினைத்தல். சிவா. பூவேறு கோனும் புரந்தரனும் பொற்பமைந்த நாவேறு செல்வியும் நாரணனும் நான் மறையும் மாவேறு சோதியும் வானவரும் தாமறியா சேவேறு சேவடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி. சேவேறு சேவடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி. நான் ஆர் என் உள்ளம் யார் ஞானங்கள் யார் என்னை யார் அறிவார் வானோர் பிரான் என்னை ஆண்டிலனேல் மதிமயங்கி உணர் உடை தலைமேல் உன் பழி தேரம்பலவன் தேனார் கமலமே சென்றுதாய் கோத்தும்பி. தேனார் கமலமே சென்றுதாய் கோத்தும்பி. தேனார் கமலமே சென்றுதாய் கோத்தும்பி. தினைதனை உள்ளது ஓர் பூவினில் தேன் உண்ணாதே நினைதோறும் காந்தோறும் பேசும் தோறும் எப்போதும் அனைத்தெலும்பு உள்ளக ஆனந்தத்தேன் சொரியும் குனிப்புடையானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. குனிப்புடையானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. கண்ணப்பன் ஒப்பது ஓர் அன்பு இன்மை கண்ட பின், கண்ணப்பன் ஒப்பது ஓர் அன்பு இன்மை கண்ட பின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி, என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ணப்பணித்தென்னை வா என்ற வான் கருணை சுண்ண பொன்னீற்றற்கே சென்றுதாய் கோத்தும்பி. சுண்ண பொன்னீற்றற்கே சென்றுதாய் கோத்தும்பி. அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்று இங்கன் பொய் தேவு பேசி புலம்புகின்ற பூதளத்தே பத்தேதும் இல்லாதென் பற்றற நான் பற்றி நின்ற மெய்தேவ தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. மெய்தேவ தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. வைத்த நிதி பெண்டீர் மக்கள் குலம் கல்வி எனும் பித்த உலகில் பிறப்போடு இறப்பு என்னும் சித்த விகார கலக்கம் தெளிவித்த வித்தக தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. வித்தக தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. சட்டோ நினைக்க மனத்தமுதாம் சங்கரனை கெட்டேன் மறப்பேனோ கேடுபதா திருவடியை. ஒட்டாத பாவி தொழும்பரை நாம் உருவறியோம் சிட்டாய சித்தர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. சிட்டாய சிட்டர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. ஒன்றாய் முளைத்தெழுந்து எத்தனையோ சுவடு விட்டு நன்றாக வைத்து என்னை நாய் சிவைகை ஏற்றுவிட்ட என் தாதை தாதைக்கும் எம்மனைக்கும் தம் பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. குன்றாத செல்வர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. கரணங்கள் எல்லாம் கடநின்ற கரைமிடற்றன் சரணங்களே சென்று சாதலுமே தான் எனக்கு மரணம் பிறப்பு என்றிவை இரண்டின் மயக்கருத்த கருணை கடலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. கருணை கடலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. நோயுற்று மூத்து நான் நொந்து கன்ற இங்கிருந்து நாயுற்ற செல்வம் நயந்தறியா வண்ணம் எல்லாம் தாயுற்று வந்து என்னை ஆண்டு கொண்ட தன் கருணை தேயுற்ற செல்வர்க்கே சென்றுதாய் கோதும்பி. தேயுற்ற செல்வர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. வல் நெஞ்ச கல்வன் மனவலிய என்னாதே கல் நெஞ்சை உருக்கி கருணையினால் ஆண்டு கொண்ட அன்னம் திளைக்கும் அணிதில்லை அம்பலவன் பொன்னம் கழலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. பொன்னம் கழலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை பேயனது உள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை சீயேதுமில்லாது என் செய் பணிகள் கொண்டருளும் தாயான ஈசர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. தாயான ஈசர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. நான் தனக்கு அன்பு இன்மை நானும் தான் அறிவோம் தான் என்னை ஆட்கொண்டது எல்லாரும் தாம் அறிவார். ஆன கருணையும் அங்குற்றே தானவனே கோன் என்னை கூட குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. கோன் என்னை கூட குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. கருவாய் உலகினுக்கு அப்புறமாய் இப்புறத்தே மறுவார் குழல் மாதினோடும் வந்தருளி அருவாய் மறைப்பயில் அந்தணனை ஆண்டு கொண்ட திருவான தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. நானும் என் சிந்தையும் நாயகனுக்கெவ்விடத்தோம் தானும் தன் தையலும் தாள் சடையோன் ஆண்டிலனேல் வானும் திசைகளும் மாக்கடலும் மாயபிரான் தேனுந்து சேவடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி. தேனுந்து சேவடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி. உள்ளப்படாத உருவை உள்தலும் கள்ளப்படாத கலிவந்த வான் கருணை வெள்ளப்பிரான் எம்பீரான் என்னை வேறாட் கொல்ல பிரானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. பொய்யாய செல்வத்தே புக்கு அழுந்தி நாள்தோறும் மெய்யால் கருதி கிடந்தேனை ஆண்டு கொண்ட ஐயா என்னாருயிரே அம்பலவா என்று அவன் தன் செய்யார் மலரடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி. செய்யார் மலர் அடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி. தோளும் துகிலும் குலையும் சுருள் தோடும் பால்வெளை நீரும் பசும் சாந்தும் பைங்கிளியும் சூலமும் தொக்க வளையும் உடைத்தென்னை கோலமே நோக்கி குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. கோலமே நோக்கி குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. கள்வன் கடியன் கலதி இவன் என்னாதே வள்ளல் வர வர வந்தொழிந்தான் என் மனத்தே. உள்ளத்துறுதுயர் ஒன்றொழியா வண்ணமெல்லாம் தெல்லம் கழலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. தெல்லம் கழலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. பூமேல் அயனொடு மாலும் புகழ் அரிது என்று ஏமாறி நிற்க அடியேன் இறுமாக்க நாய்மேல் தவிசிட்டு நன்றாய் பொருட்படுத்த தீமேனியானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. தீமேனியானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. தீமேனியானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. தீமேனியானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. திருச்சிற்றம்பலம். சிவா. தும்பிகள் கூட்டத்தை பார்த்த மணிவாசக பெருமான் எம்பெருமானிடம் தன் காதலை சென்று கூறி அவரை அழைத்து வரும்படி கூறிய ஒரு பாடல். மனமுருகக்கூடிய மணிவாசக பெருமான் மனமுருகி பாடிய ஒரு பாடல்தான் திருக்கோத்தும்பி. அழ முடியாதவர்கள் கூட அழ வைக்கக்கூடிய ஒரு பாடல் தான் திருக்கோத்தும்பி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். உள்ளம் உருகி ஊன் உருக உயிர் உருக அனைத்தும் உருகி எம்பெருமான் திருவடி நிழலில் சேர சிவாய நம என்று நினைத்தாலே போதும். மணிவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. சிவாய நம.